வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா Swaraj seven three five F E tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டோவேட்டர், டிப்பர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டரினுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. Swaraj seven three five எஃப்இங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயர் எல்லாமே நல்லா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க டயரு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. நாலு டயருமே நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்கும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா seven Swaraj seven three five பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங்க, ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளுங்க. வண்டியில் எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துருவாங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. வண்டி தேவை இருக்கிறவங்க கால் பண்ணி கேட்டுக்குங்க. ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கனாலும் மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டிப்பர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கத்தி நாற்பத்தி ரெண்டு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. டயர் எல்லாமே நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஒரு எண்பது டு தொண்ணூறு காசு இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் வந்துருங்க. எல்லா ஃபிட்டிங்குமே அப்படியே கொடுத்துருவாங்க. டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு எல்லா ஃபிட்டிங்குமே அப்படியே கொடுத்துருவாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணி கேட்டு வண்டியை எடுத்துக்கோங்க. வண்டி கீர் கிரவுண்ட் இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.